அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டில் என்னதான் நடக்குது? நேற்று பயங்கர அடியாக இருந்தது, இன்றைக்குமே அடியாக தான் இருந்தது. எகெயின் இன்னைக்கு வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் கீழே போன nifty எகெயின் மேலே ஏற்றிருக்காங்க. ஸோ நிறைய ஒரு கேம் பிளே நடந்துக்கிட்டு இருக்கு மார்க்கெட்டில். ஸோ நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்மளை சுற்றி எங்கே பார்த்தாலும் வாய்ப்பு தாங்க இருக்குது sharemarket இல். பட் நம்ம அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம், அவ்வளோதான். ஸோ நேற்று வந்து 27 ஸ்டாக்ஸ் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஏதாச்சும் ஒன்று வாங்கியிருந்தா கூட இன்றைக்கி வந்து 5% மினிமமாக கிடச்சிருக்கும். எந்த ஸ்டாக்கை வாங்கியிருந்தாலும் எல்லா ஸ்டாக்குமே மேலே ஏறி இருக்குங்க. மேபி இந்த RVNL கூட மேலே ஏறி இருக்காங்க, 2% மேலே ஏறி இருக்காங்க. ஒரு 2 to 3% முறை எல்லா ஸ்டாக்குமே மேலே ஏறி இருக்கு. நம்ம வந்து இந்த டைம் வந்து, அதாவது இப்போ நேற்று இன்னைக்கு மார்னிங் இந்த சுச்சுவேஷன் வந்து மந்த்லி ஒன் டைம் ஆச்சு வருது. அந்த பேனிக் செல்லிங் நடக்குது. பேனிக் செல்லிங் வந்து ரீட்டைலர் செல் பண்ணுறாங்க. அந்த டைமில் தான் பல்காக பெரிய பெரிய முதலைகள்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த டைமுக்கு நம்ம வெயிட் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல என்ட்ரு ஆனோம்னா நமக்கு வந்து பெரிய வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம யூஸ் பண்ணுறோம்னா இப்போ என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், சின்ன சின்ன கரெக்ஷன் வரும்போது நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணுறோம். இந்த மாதிரி இதுவுமே கரெக்ஷன் தான், சின்ன ஒரு கரெக்ஷன் தான். இன்னுமே கீழே போகும்போது நம்ம கையில் அமௌண்ட் வச்சுக்கிட்டு நம்ம அந்த டைமை யூஸ் பண்ணோம்னு வைங்க, இமீடியட்டாக சடனாக ஸ்விங்கில் ஒரே ஒரு ஸ்விங் இன்னைக்கு காலையில் போட்டிருந்தா கூட இன்றைக்கி வந்து 5% ப்ராஃபிட். கைனஸ் டெக்னாலஜி நேற்று எவ்வளோங்க கீழே இறங்கியிருந்தது, இன்றைக்கி எங்கே மேலே போயிருக்கு, 14% வரைக்கும் மேலே போயிருச்சுங்க. ஸோ நேற்று வாங்கியிருந்தா கூட இன்றைக்கி 10% ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கலாம், முடிஞ்சது. ஒன் டைம் இதுக்கப்புறம் நீங்கள் 10% ப்ராஃபிட் பண்ணீங்கன்னா, அதாவது 1 லட்ச ரூபா போடுறீங்க, 10,000 ரூபா ப்ராஃபிட் வந்துச்சு. 2 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, வேற ஒரு ஸ்டாக் இதே மாதிரி வாய்ப்பு தருமா அப்படின்னு. நியூஸ் பேசிஸில் கீழே போகிற ஸ்டாக்ஸ் எல்லாம் சடனாக மேலே ஏறும். பட் அது வந்து கைனஸ்ன்னு கிடையாது, மேக்ஸிமம் ஸ்டாக்ஸ் மேலே போகுது. இது வந்து இன்னைக்கு மேலே போயிருச்சு அப்படின்லாம் கிடையாது. மேபி இதுக்கப்புறம் எப்படி ட்ரேட் ஆக போகுது அது தெரியாது. பட் BSE எல்லாம் போச்சு, நம்ம பிடிச்சோம், கரெக்டாக வாங்கினோம். அது மாதிரி ஆக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் வந்து நிறைய நல்ல நியூஸும் வருதுங்க. அதானி குரூப் வந்து பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க எனர்ஜி செக்டாரில். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நிறைய ஸ்டாக்ஸ் இப்போ FI மட்டும்தான் செல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு எட்டு ஸ்டாக்கு இந்த வீடியோவில் மெயினாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். 8 இல்லை 9 ஸ்டாக்கு. இண்டிகோவும் இருக்குங்க. இண்டிகோ பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ப்ரைஸை வந்து அடித்து கீழே இறக்குறாங்க. ஸோ அதை பற்றியும் பார்த்துடலாம். ஸோ FI மட்டுமா செல் பண்ணுறாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது, ப்ரொமோட்டரும் விற்கிறாங்க. ஸோ அது இந்த ஸ்டாக்ஸை வச்சு நம்ம அதை வந்து ஒரு ரிலேஷனாக பேச போகிறோம். அதுக்கப்புறம் இந்த வீக்கில் அட்லீஸ்ட் 26,500 போகுமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம், தெரியலங்க. இங்கே 26,000க்கே இங்கே தவிக்கிட்டு இருக்கு, தெரியல, பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு. இன்னொரு 4 trading செஷன் இருக்குல்ல. இன்றைக்கி வந்து nifty எக்ஸ்பைரி, அதனால கூட மேலே ஏற்றுறாங்களான்னு தெரியல.
எஃப்ஐ டேட்டா பார்த்துருங்க. நேற்று வந்து 655 கோடி எஃப்ஐ வந்து செல் பண்ணியிருக்காங்க. பட் 12,500 கோடி வந்து வாங்கியிருக்காங்க. 13,100 கோடி வந்து விற்றுருக்காங்க. பட் டிஏ வந்து நமக்கு வந்து 2,500 கோடி வந்து வாங்கி தான் இருக்காங்க. என்னதான் இவங்க வந்து செல் பண்ணாலும் டிஏ வந்து மேக்ஸிமம் அவங்க பாசிட்டிவ் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ டிஏ வந்து மேபி அதிகமான அமௌண்ட்டில் வாங்குறதுனால நமக்கு வந்து அவங்க வாங்குறது அதிகமாக கிடைக்குதா தெரியுதா அப்படின்னு தெரியல. மேபி இப்போ இவ எஃப்ஐ வந்து 50 ரூபாயில வாங்கின ஸ்டாக்கை வந்து 100 ரூபாயில விற்கிறாங்க. அவங்க 100 ரூபாயில டிஏ வாங்கும்போது அப்போ இவங்களோட அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்கும், வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது என்ன ரேஞ்சில் வாங்குறாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் பேனிக் ஆகுறாங்க. அதாவது நிறைய அக்கௌண்ட் எல்லாம் டோர்மேட் அக்கௌண்ட்டாக மாறிடுச்சு. நான் நேற்று சுச்சுவேஷனை பார்த்தா நம்ம குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணதை வச்சுட்டு நான் நினச்சி நிறைய பேர் மார்க்கெட் விட்டு போக போகிறாங்களோ அப்படிலாம் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ யாருமே போக வேணாம், அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் ஜஸ்ட்டு டெலகிராமில் ஒருத்தர் போட்டிருந்தார் குரூப்பில், என்ன தான் பண்ணுவீங்க, நேற்று க்ரீனில் போச்சு இன்னைக்கு ரெட்டில், நேற்று ரெட்டில் போச்சு இன்னைக்கு க்ரீனில் வந்துருச்சு, காலையில் ரெட்டில் இருந்தது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் வந்து லாஸ்ட்டில் புக் பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன தான் சர்க்கஸ் காமிச்சாலும் நான் லாஸ்ட்டில் புக் பண்ண மாட்டேன் அப்படின்னா அந்த ஒரு தைரியம் தான் எல்லாருக்குமே வேணும். அது மட்டும் நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம வந்து எங்கே அதாவது யாராலையும் அசைக்க முடியாது. நல்ல ஒரு சாலிடான பேஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். இது வந்து ஒரு தொழில் மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு பிஸ்னஸ் மேன் மென்டாலிட்டியில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது இப்படி தான் இருக்கணும். அதாவது ஒரு மாதத்துல ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி தான் இதுக்கப்புறம் நானுமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா டைமும் நம்ம வந்து வாங்கிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து அதோட ப்ரோக்கரேஜ் சார்ஜ் அப்படி இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா மந்த்லி ஒன்ஸோ நல்லா இந்த மாதிரி பேனிக் செல்லிங் நடக்கும்ல அந்த டைமில் என்ட்ரானா இன்னுமே நமக்கு வந்து க்ரோத் நல்லா இருக்கும். இன்னொன்று நமக்கு ஒரு தெரியும், ஓகே மார்க்கெட் nifty வந்து கீழே இறங்குதா, ஓகே இந்த டைமில் வாங்கலாம்ப்பா அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் லைனை போட்டுக்கலாம். சப்போர்ட் லைன் என்னதான் அவங்க பிரேக்கப் பண்ணி கீழே போனாலும் திரும்ப மேலே வருது. நியூஜன்லாம் இன்னைக்கு பாருங்க பிரேக் பண்ணி கீழே போச்சு, எகைன் மேலே தான் வரப்போகுது. நிறைய ஸ்டாக் இந்த மாதிரி இருக்குங்க. இந்தியா கேப் இன்னொன்று இண்டிகோ வந்து நல்லா ஃபோக்கஸில் இருக்குங்க. ஏன்னா நம்மளோட சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, India has capacity for 5 big airlines அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்க ஏர்லைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஏர்லைன்ஸு இண்டிகோ தான் என்கிட்ட கேட்டால். அதுக்கப்புறம் ஏர் இண்டியா இருக்காங்க. ஏர் இண்டியாவும் இந்த நியூஸ்னால பெருசாக போச்சு. இன்னொரு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது வந்து ஜப்பானில் வந்து ஒரு எர்த்குவேக் வந்து நடந்திருக்கு. அதனால சுனாமி வர்றதா சுனாமி வந்து ட்ரிகர் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து ஜப்பான் நடந்திருக்கு, நம்ம நாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக அதானி குரூப் வந்து ஆல்மோஸ்ட் $75 பில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க நெக்ஸ்ட் 5 இயர்ஸில். 2030 வந்து பெரிய ஹப்பாக இருக்கும், க்ரீன் எனர்ஜிக்கு ஹப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பயங்கரமான நியூஸு. அதுவுமே குஜராத்தில் அவங்க பண்ண போகிறதா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
520 square kilometre. Okay, அந்த பரப்பளவில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய நியூஸு. எக்யூட்டிஸ்லாம் இதுக்கப்புறம் வர நியூஸ், அதாவது இந்த நியூஸை வச்சே நிறைய ஸ்டாக்ஸ் வந்து மேலே போக சான்ஸ் இருக்குது. இது இந்த டைமில் கொடுத்ததுனால எகெயின் மார்க்கெட்டுக்கு புள்ளி சென்டிமெண்ட் வர சான்ஸ் இருக்குது. nifty வந்து பாருங்க, இங்கே வரைக்கும் வந்துருச்சுங்க. நான் மார்க் பண்ணுற பாருங்க, ஆல்மோஸ்ட் இந்த சப்போர்ட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து மேலே போயிட்டுருக்கு. பட் இது வந்து நல்ல ஒரு ஹேமர் பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆகுது. தெரியல, இன்னும் 1 ஹவர் trading செஷன் இருக்குது. 25,900 வரைக்கும் போயிருச்சு. ஸோ இது 26,000 கடந்து ஆல் டைம் ஹை போகுமா அப்படின்னு பார்க்கலாம். ஆல் டைம் ஹை ஆல்ரெடி போய் டச் ஆகிட்டு வந்திருக்கு ரெசிஸ்டண்ட்டில். ஸோ இன்றைக்கி வந்து கிஃப்ட் nifty வந்து ஒரு 30 பாயிண்ட் நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் ரெக்கவரி, நல்ல ரெக்கவரிங்க. இன்றைக்கி மாதிரி ரெக்கவரி, சூப்பர் ரெக்கவரி இன்னைக்கு. ஸோ இது டவுன் ஜோன்ஸுமே பாசிட்டிவ்ல தான் காமிக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் எப்படி க்ளோஸ் ஆகும்னு. யூஎஸ் டாலருமே அது பெருசாலாம் இல்லைங்க. அதாவது அதுவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த சென்டிமெண்ட்டில் தான் இருக்குது. 99க்கு கீழே தான் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு பாசிட்டிவ் தான். சில்வர் பீஸ் கோல்டு பீஸுமே ஒரு ரேலிக்காக வெயிட் பண்ணதா இல்லை ஒரு ஹெவி செல்லிங்காக வெயிட் பண்ணான்னு தெரில. இங்கே ஒரு ரெசிஸ்டன்ட்லேயே கட் ஆகிட்டு கீழே மேபி அது கீழே வருமா மேலே போகுமான்னு தெரியல. ஸோ ஒரு ரேலிக்காக வெயிட் பண்ணதா இல்லை தெரியல, வந்து இது பொறுத்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு என்ட்ரி பாயிண்ட்லாம் இது கிடையாதுங்க. இண்டிகோ இது வந்து பயங்கரமான ஃபோக்கஸில் இருக்குது. போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி இவங்களோட பிரச்சனைனால நிறைய பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, நிறைய பயணிகள் பாதிக்கப்படுறாங்க. இவங்க தான் பெரிய கம்பெனி இப்போதைக்கு ஏர்லைன்ஸில் இந்தியாவில். இவங்க வந்து இன்னுமே கீழே வந்தால் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 4000 அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா ஒரு வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இன்னொன்று லார்ஜ் கேப்பு ரிட்டர்ன்ஸ்லாம் பெருசாக இல்லைனாலும் நம்பி நிறைய பேர் வாங்குறாங்க. 151% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சூப்பரான ஒரு கம்பெனி, லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ண வேண்டிய கம்பெனி. ஸோ என்ட்ரா ஆகணும்னா ஒரு 4000 வந்தால் கூட ஒரு வாய்ப்பு ட்ரை பண்ணலான்னு தான் சொல்கிறேன். இது வந்து டிஸ்க்ளைமர். மோதிலால் ஒஸ்வால். ஸோ இந்த கம்பெனி வந்து கேட்டிருக்காங்க. இந்த இதில் இருக்க பாசிட்டிவ் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம சொல்கிறோம் எஃப்ஐ வந்து விற்கிறாங்கன்னு. இந்த கம்பெனியில் பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கிட்டு தான் இருக்காங்க. லாஸ்ட் 2 குவார்ட்டரா லைட்டாக குறைச்சிட்டு திரும்ப வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி மேலே தாங்க இருக்குது. இவங்க வந்து ரிசல்ட் நல்லா போஸ்ட் பண்ணலங்க. ஆக்சுவலாக ரிசல்ட் பாருங்கள், நல்லா போஸ்ட் பண்ணல. 68% ப்ராஃபிட் டிக்ளைன் ஆயிருக்கு. அது மாதிரி சேல்ஸுமே டிக்ளைன் ஆயிருக்கு. இருந்தாலும் இவங்க வந்து ப்ரைஸ் வந்து ரொம்பலாம் கீழே வரல. ஸோ இங்கே தான் ஒரு சப்போர்ட் லைன் இருக்குது இதுக்கு வரைக்கும். ஸோ நம்ம வந்து இதுக்கப்புறம் பெரிய சப்போர்ட்டாகவே பார்த்துடலாம். ஏன்னா சின்ன சின்ன சப்போர்ட்டில் வாங்கிட்டு மாட்டிக்கிறதுக்கு வெயிட் பண்ணி கழுகு மாதிரி வெயிட் பண்ணி கரெக்டான இடத்துல வாங்கிடுவோம். அதுக்கு கீழே போச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ண ட்ரை பண்ணுவோம், அவ்வளோதான். ஸோ அது கூட அதுதான் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு வச்சுக்க வேண்டியதான். இவங்க வந்து நல்ல ஒரு ரிசல்ட் மட்டும் தான், இந்த குவார்ட்டர் ரிசல்ட் மட்டும் தான் நல்லா இல்லை, இந்த குவார்ட்டர் சேல்ஸ் நல்லா இல்லை, அடி வாங்கியிருக்கு. மற்றபடி இந்த கம்பெனி வந்து ஓரளவு நல்ல வேல்யூவேஷனில் தான் இருக்குது. பிஜி ரேஷியோ 3 இயர்ஸ் டெப்ட்டு, இந்த வருஷம் டெப்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 16 டபுள் ஆயிருக்கு. டபுள் இல்லை, நிறைய நம்ம டபுளுக்கு மேலேயே ஆயிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் நெகட்டிவ். ஸோ மேபி இதனால கூட கொஞ்சம் அடி வாங்கியிருக்கான்னு தெரியல. காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்துமே நல்லா தான் இருக்குது. அது மாதிரி ஸ்டாக் ப்ரைஸுமே நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஓஸ்வால் எல்லாருக்குமே தெரியும்ல, ஃபைனான்ஸ் கவுன்சிலிங் இவங்க தான் ஸ்டாக் ரேட்டிங்லாம் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தெரியல, இது வந்து நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இன்னுமே கீழே வந்தால் நீங்கள் வந்து ஆவரேஜ் பண்ணலாம். நியூ என்ட்ரிலாம் இப்போதைக்கு கிடையாதுங்க இந்த ஸ்டாக்கு. இதில் வந்து எஃப்ஏ பாசிட்டிவ் நியூஸ்னால் எஃப்ஏ வந்து பல்காக வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு கம்பெனி தான். ஆனந்த்ராஜ் இந்த கம்பெனியும் சூப்பரான ஒரு கம்பெனிங்க. எஃப்ஏ வந்து பல்காக வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ப்ரைஸ் வந்து ஆனால் கீழே தாங்க இருக்குது. இன்னுமே கீழே வந்தால் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ரிசல்ட்டுமே நல்லா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட் நல்லா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேல்யூவேஷன் நல்லா இருக்குது. அப்படி இருந்துமே ப்ரைஸை வந்து மேலே ஏற்றலை. ஸோ இதுக்கப்புறம் சடனாக ஏற சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து என்னோடய ஒப்பீனியன் தான், தெரியாது, டிஸ்க்ளைமர். ஓகே, இவங்க வந்து ரியல் எஸ்டேட் டேட்டா சென்டர் இந்த பிஸ்னஸில் இருக்காங்க. 59% வந்து ப்ரைஸ் மேலே போகும்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ரீசெண்டாக வந்து எம்யூ வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஆந்திர பிரதேஷ், ஓகே, APEDB அவங்களோட ஆந்திர பிரதேஷ் அங்கே இருக்க ஒரு டேட்டா சென்டர் பில்டு, அதோட டேட்டா சென்டர் IT park கட்டுறதுக்காக. ஸோ இது வந்து இவங்களுக்கு பாசிட்டிவ் நியூஸ் தான். இருந்தாலும் ப்ரைஸ் வந்து மேலே போகலை. ஸோ இவங்க வந்து ஸ்டாக் ப்ரைஸு அது மாதிரி சேல்ஸ் க்ரோத்து எல்லாமே நல்ல ஒரு பர்சன்டேஜில் தான் இருக்குது. இது வந்து நல்ல க்ரோத் கம்பெனிங்க, நல்ல ஒரு க்ரோத்து தான். ஸ்டாக் பிஇ, இண்டஸ்ட்ரி பிஇ எல்லாமே நல்லா தான் இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் வந்து 503, இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ. ஸோ இவங்க வந்து ஓவர் வேல்யூடு இல்லை அண்டர் வேல்யூடில் பிஇ ரேஷியோ வச்சு ஆர்ஓசி ஆர்ஓ எல்லாமே நல்ல ஒரு பர்சன்டேஜ். டெப்ட் வந்து 563 கோடி. ஆக்சுவலாக 1200லேருந்து இது நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. ஏன்னா டெப்டெல்லாம் குறைச்சிருக்காங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 57% இருக்காங்க. அன்பிளஸ்டு 57 தான் இருக்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு ப்ரொமோட்டர் தான் இவங்களுக்கு. பப்ளிக் ஹோல்டிங் 23%, எஃப்ஐ ஹோல்டிங் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த கம்பெனியில் பாசிட்டிவ். ஸோ ப்ரைஸ் வந்து இன்னுமே ஒரு 400 அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா மேபி நீங்கள் ட்ரை பண்ணலான்னு எனக்கு தோணுது. தெரியாது, இதுவுமே டிஸ்கிளைமர் தான். ஏன்னா இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பாயிண்டாக இருக்குது. நான் சப்போர்ட் பாயிண்ட்டை வச்சு சொல்கிறேன், அவ்வளோதான். அடுத்து வந்து EMIL electronics mart India. So இந்த கம்பெனி வந்து ஹோம் எலக்ட்ரானிக்ஸ் அப்ளையன்ஸ் இந்த செக்மெண்ட்டில் இருக்க ஒரு கம்பெனி. 85% வந்து ப்ரைஸ் மேலே போகும்னு சொல்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து நான் பார்த்த வரைக்கும் ஒரு மிக்ஸ்டாக தான் இருக்குது இவங்களோட வேல்யூவேஷன் சரி எல்லாமே. ஏன்னா எஃப்ஏ வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸுமே பெருசாக ரிட்டர்ன் கொடுக்கல. இன்னொன்று இவங்க ரீசெண்டாக தான் ஒரு 2-3 வருஷம் ஆகுது உள்ளே வந்து. காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்து பெருசாக இல்லைங்க. நமக்கு கொஞ்சம் அதிகமாக காமிக்கணும், அப்போ தான். இன்னொன்று ப்ரைஸ் பாருங்கள், 38% நெகட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க 1 இயரில். இன்னும் இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து பாருங்கள், 2022 அந்த அக்டோபர் அந்த டைமில் இருந்து 32% தான் பாசிட்டிவ், அதாவது ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களோட ரிசல்ட் வந்து சேல்ஸ் மட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நெட் ப்ராஃபிட் வந்து நல்லா அடி வாங்கியிருக்கு. அதான் 50-50 தான் இந்த கம்பெனியை பற்றி வேல்யூவேஷன் பற்றி சொல்லணும்னா. 3 இயர்ஸ் டெப்ட் பாருங்கள், 1300 இருக்கு. இந்த வருஷம் மட்டும் அதை விட அதிகமாக தான் இருக்குது. ROC 60 okay. Stock B வந்து 47, இண்டஸ்ட்ரி பி வந்து 49, 112 இதோடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ. ஸோ இவங்க கொஞ்சம் ஓவர் வேல்யூடு தான் காமிக்கிறாங்க. பட் இண்டஸ்ட்ரி பி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்.
இண்டஸ்ட்ரி பி கொஞ்சம் கம்மியாக, அது சாரி ஸ்டாக் பி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ பட்டு கரண்ட் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது இன்ட்ரெஸ்டிங் வேல்யூவோட. ஓகே, பிஜி ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒன்று கீழேயாச்சும் இருக்கணும். டெப்டி எக்யூட்டி ஓகே தான். இவங்களோட எஃப்ஐ ஹோல்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த கம்பெனியில் இப்போதைக்கு ஒரு நெகட்டிவாக இருக்குது. இன்னொன்று டெப்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 65% இருக்காங்க. இது நல்ல ப்ரொமோட்டர் தான். ஸோ இது வந்து என்கிட்ட கேட்டால் ஒரு 50-50 தான். நீங்கள் நியூவாக இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நிறைய கம்பெனி இருக்குது, நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணலாம். இன்னொன்று மார்க்கெட் கேபிட்டல் 4000 கோடி தான் இருக்குது, கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி ட்ரை பண்ணால் என்கிட்ட கேட்டால் பெட்ரு. பாரதி ஹெக்ஸா இந்த கம்பெனியை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த கம்பெனி வந்து டெலிகாம் சர்வீசஸில் இருக்க ஒரு கம்பெனி. 31% வந்து ப்ரைஸ் மேலே போகும்னு சொல்கிறாங்க, 20% கீழே போக சான்ஸ் இருக்குங்க. இதுலேயுமே எஃப்ஐ வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்காங்க. ப்ரைஸுமே பாருங்கள், இப்போ ஒரு 2024 அந்த டைமில் தான் உள்ளே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் ரிட்டர்ன்ஸ் வந்து 112%. ஸோ அப்படின்னா ஓகே, ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி மேலே இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதில் வாய்ப்பு கிடையாது. சேல்ஸ் வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த குவார்டர் சேல்ஸு. அது மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ வேல்யூவேஷன் இந்த கம்பெனி நல்லா தான் இருக்குது. இவங்களோட டெப்ட்டுமே 3 இயர்ஸ் டெப்ட் இந்த வருஷம் டெப்ட் குறைச்சிருக்காங்க. ப்ரொமோட்டருமே சூப்பரான ஒரு ப்ரொமோட்டரு. இன்னொன்று இவங்களோட பிஜி ரேஷியோ டெப்டி எக்யூட்டியுமே நல்ல ஒரு பர்சன்டேஜில் தான் இருக்குது. இவங்க வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூடாக தான் இருக்குது. ப்ரைஸ் ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்க மாதிரி, ஏன்னா 2024 அந்த டைமில் தான் உள்ளே வந்திருக்காங்கல்ல. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட நீங்கள் புது என்ட்ரினா நீங்கள் ட்ரை பண்ணலாம்னு சொல்ல வரேன். அன்லான் ஹெல்த் கேர் இந்த கம்பெனி பற்றி கேட்டிருந்தாங்க. இவங்க வந்து ஃபார்மா ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணுறவங்க. 40% வந்து ப்ரைஸ் மேலே போகும்னு சொல்கிறாங்க. ப்ரொமோட்டர் வந்து டிக்ரீஸ் ஆகிறாங்க, எஃப்ஐஎன் டிக்ரீஸ் ஆகிறாங்க. இது வந்து நெகட்டிவ். இந்த கம்பெனி வந்து ரீசெண்டாக தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ ரீசெண்டாக உள்ளே வரும்போதே இதில் வந்து கொஞ்சம் பிளேயெல்லாம் நடக்குது பார்த்துருங்க. அதுக்காக தான் எஃப்ஐ ஹோல்டிங் பாருங்கள், 0% இருந்து இம்மீடியட்டாக ஒரு குவார்ட்டரில் 14% ஆகுறாங்க, திரும்ப கீழே வர்றாங்க. அதே மாதிரி ப்ரொமோட்டரும் 70%லேருந்து 52% வர்றாங்க, திரும்ப 70 போகிறாங்க, திரும்ப 52 வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன் ஆகுது இல்லை, இதெல்லாம் வந்து பயங்கர பிரச்சனையாகும். இன்னொன்று 755 கோடி தான் மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. ஸோ இதனால ஈஸியாக இவங்க ப்ரைஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதில் லாக் ஆகுறவங்க ரீட்டைலர் தான். ஸோ இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் நம்ம கொஞ்சம் விலை இருந்தால் நல்லதுன்னு எனக்கு தோணுது. இது என்னோட ஒப்பீனியன் தான். சேல்ஸ் க்ரோத் இதெல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இவங்க வேல்யூவேஷன் நல்லா தான் காமிக்கிறாங்க. ஸ்டாக் பிஇ, அது இண்டஸ்ட்ரி பிஇ, இது எல்லாமே வேல்யூவேஷன் எல்லாமே நல்லா தான் காமிக்கிறாங்க. பட் இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன் ஆகக்கூடாது. ஒரு ஒரு அதாவது அவங்க வந்து வாங்கிய ப்ரைஸை இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும்? நல்ல கம்பெனினா அவங்க அப்படியே ஹோல்ட் பண்ணலாமே, இது நல்ல கம்பெனியாக கூட இருக்கலாம். இது என்னோட ஒப்பீனியனை வச்சு சொல்கிறேன். இந்த மாதிரி மாறுனா நம்ம வந்து எப்போ வேணாலும் லாக் ஆகும். அது என்னோட ஒப்பீனியன், நீங்கள் பார்த்துக்குங்க. Aavas Finance இந்த கம்பெனியை பற்றி கேட்டிருந்தாங்க. இவங்க வந்து ஹோம் ஃபைனான்சிங் அந்த செக்மெண்ட்டில் இருக்க கம்பெனி. 57% வந்து ப்ரைஸ் மேலே போகணும்னு சொல்கிறாங்க. ரீட்டைல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறாங்க, இது வந்து நெகட்டிவ். ப்ரொமோட்டர் வந்து டிக்ரீஸ் ஆகிறாங்க, இது negative. High pledge promoter decrease ஆனாலும் அவங்க வந்து எகைன் கடன் வாங்குறாங்க, இது வந்து பயங்கரமான நெகட்டிவ். ஸோ அதுதான் மெயின் இந்த கம்பெனியில் பிரச்சனை. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 49% இருக்காங்க, அன்பிளஸ்டு வந்து 22. ஸோ 50-50க்கு மேலேயே இவங்க வந்து கடன் வாங்கி வச்சிருக்காங்க. இவங்க ஹோல்டிங்ஸில் 50% மேலேயே கடன் வாங்குறாங்க. இன்னொன்று இவங்களோட ப்ரொமோட்டர் பாருங்க, இது வந்து ப்ரொமோட்டரும் டிக்ரீஸ் ஆகுறாங்க. இன்னொன்று எஃப்ஐ ஹோல்டிங் பாருங்கள், டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. 35% இருந்தது ஒரு லாஸ்ட் 5-6 குவார்ட்டரில் 25 கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுவுமே நெகட்டிவ். ஸோ கம்பெனியில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு டேட்டா படி நான் சொல்கிறேன். இன்னொன்று இவங்களோட 5 இயர் ரிட்டர்ன் பாருங்கள், ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி இதில் நம்ம முதலீடு பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பட் ரிசல்ட் வந்து நல்லா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் வந்து 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ரிசல்ட் நல்லா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இவங்களோட டெப்ட்டுமே பாருங்கள், 14 கோடி ஆயிருக்கு. 8 கோடி 8000 கோடியிலேருந்து 14,000 கோடி ஆயிருக்கு டெப்ட்டு. ஸோ இதுவுமே நெகட்டிவ். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பெருசாக ரிட்டனே இல்லை. சேல்ஸ் க்ரோத் மட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஹோம் ஃபைனான்சிங்கில் நிறைய கம்பெனி இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி கம்பெனியில் ட்ரை பண்ணுறது என்னட்ட கேட்டால் பெட்ரு. இதில் வந்து பிளட்சும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபைனான்ஸ் கம்பெனி நிறைய கடன் கொடுப்பாங்க, கரெக்டு தான். பட் ப்ரொமோட்டர் வந்து கடன் வாங்குறாங்க, அது பிரச்சனை. அடுத்து வந்து Shreeji shipping. இவங்க வந்து லாஜிஸ்டிக் செக்மெண்ட்டில் இருக்க ஒரு கம்பெனி. இவங்க வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் உள்ளே வந்திருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஒரு 27% ரீசெண்டாக உள்ளே வந்துட்டு மேலே இருக்குது. ப்ரைஸ் இப்போதைக்கு மேலே தாங்க இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதில் வாய்ப்பு இல்லை. சேல்ஸ் க்ரோத் வந்து 17%, 11% இருக்குது. பட் நெட் ப்ராஃபிட் வந்து எகைன் அடி வாங்கியிருக்கு. இந்த கம்பெனி வந்து 5000 கோடி மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. ஸ்டாக் பி வந்து 39, இண்டஸ்ட்ரி பிஇ 12, கரண்ட் ப்ரைஸ் வந்து 325, இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ 127. ஆக்சுவலாக சேல்ஸ் க்ரோத் வந்து இந்த வருஷம் அடி வாங்கியிருக்கு. 3 இயர்ஸ் டெப்ட் வந்து 235, இது 214. இதெல்லாமே மாட்ரேட்டாக தான் இருக்குது. ஃப்ளாட்டு ஓகே தான். இந்த கம்பெனி ஓரளவு வேல்யூவேஷன் இப்போதைக்கு ஓகேவாக தான் இருக்குது. பிஜி ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அது ஓகே, இப்போ தானே உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவங்களோட க்ரோத் கொஞ்சம் பார்க்கணும், இவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று லாஜிஸ்டிக்ஸ் வந்து கொஞ்சம் டிமாண்டாக இருக்கிறது. இப்போ நிறைய கம்பெனிஸ் போட்டிக்கு இருந்தாலும் ஸோ இவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்று ப்ரொமோட்டர் ஹோல்டிங் தான் இதில் மேஜரு. இவங்க வந்து 90% இருக்காங்க. இது வந்து பாசிட்டிவ் இந்த கம்பெனிக்கு. பப்ளிக் ஹோல்டிங் வந்து 7%, எஃப்ஐ ஹோல்டிங் வந்து பெருசாக இல்லைங்க. ஸோ அதனால் இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் நீங்கள் ஹோல்ட் பண்ணி பார்க்குறது நல்லது. வச்சுருந்தீங்கன்னா புதுசாக வாங்குறவங்க நீங்கள் செக் பண்ணிட்டு கூட வாங்கலாம். வேறு கம்பெனிஸ்லாம் இருக்குது. இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்குறது நல்லது. Bajaj Finance இவங்க வந்து ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி. லாங் டேர்முக்கு தான் இந்த மாதிரி கம்பெனிலாம் நல்லாயிருக்கும். ஸோ எஃப்ஐ பாருங்கள், எஃப்ஐயுமே இதில் கிராஜுவலாக ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. பெருசாலாம் இல்லை, 20, 20.1 அந்த மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்களோட ஸ்டேக்ஸை வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பாசிட்டிவ் கம்பெனிக்கு. ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி டாப்பில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதில் வாய்ப்பு கிடையாது. பட் ரிசல்ட்டெல்லாம் நல்லா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த குவார்டர் ரிசல்ட் பயங்கரமாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. 22% வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சேல்ஸ் வந்து 19% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களோட மார்க்கெட் எல்லாம் பயங்கரமான லார்ஜ் கேப்புங்க. சேல்ஸ் க்ரோத்து நல்லா தான் இருக்குது. அதாவது 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் எதை கம்பேர் பண்ணாலும் இவங்க வந்து ஒரு மாடரேட் ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, 20%. அதேமாதிரி ப்ரைஸுமே இந்த வருஷம் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 50% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களோட நார்மலான பர்சன்டேஜ்னா ஒரு 16% அந்த வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கணும்னா இந்த மாதிரி கம்பெனி லார்ஜ் கேப்பில் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
டெப்ட்டுமே இவங்க பாருங்கள் 1,65,000லேருந்து 3,97,000 கோடியாக மாறி இருக்கு. ஸோ 97,000 கோடியாக. ஸோ இது வந்து ஓகே, என்கிட்ட கேட்டால் இதெல்லாம் நல்ல ஒரு பெரிய கம்பெனி, நம்ம நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம் லாங் டேர்முக்காக அப்படி தான் சொல்லுவேன். ப்ரொமோட்டர் நல்ல ப்ரொமோட்டர். 57%, 54% இன்னுமே இருக்காங்க. சூப்பரான ப்ரொமோட்டரு. எஃப்ஐ ஹோல்டிங் வந்து 22% இருக்குது. இப்போ வந்து பாருங்கள் எஃப்ஐ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ எஃப்ஐ மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. டிஐயும் அங்கங்கே லாபம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன் எஃப்ஐ மட்டும் செல் பண்ணல அப்படி சொல்ல வர்றேன். ஸோ இந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான், நீங்கள் வந்து லாங் டேர்முக்காக கன்சிடர் பண்ணலாம். பட் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.